ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜானகி அம்மா வந்து வீட்டில் வந்து இல்லை, அதனால் கதிர்க்கு ஆதரவாக பேசுகிறதுக்கு ஒருத்தவங்களும் வந்து இல்லை. அந்த இடத்துல சிவராமனும் மணியும் அப்படியே பின்னாடியே வந்து போகிறாங்க. எங்கெங்க போகிறீங்க? அங்கெல்லாம் போவேணாம், முதல்ல அண்ணனை பாருங்கன்னு சொன்னோன்னே இப்பயே வந்து மச்சாங்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலாமா? அண்ணனே இப்படி இருக்காப்புல இப்போன்னு பார்த்து சொல்லணுமா? அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், சொல்லவும் கூடாதுங்கிற மாதிரி பத்மாவும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிப்பா, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பார்த்துக்கலாம், அதான் அவங்க மூணு பேர் இருக்காங்களே. மணி வந்து பேசுகிறாங்க, அத்தை நானோ இல்லை சிவராமனோ கண்டிப்பாக பெரிய மனுஷங்களா அங்கே போய் நின்னே ஆகணும். சின்ன பசங்களுக்கு என்ன தெரியும்? என்னது மாயா சின்ன பசங்களா? அவளுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நம்ம குடும்பத்தையே பல வாட்டி மாயா தான் காப்பாற்றிருப்பா. அவளுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். இன்னொன்று, நமக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? உடனே நம்ம ரமணி பாட்டி வந்து கடுப்பாயிட்டாங்க. எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது வந்து நடந்துருச்சு. அவங்க சொன்னபடியே வந்து இப்படியெல்லாம் நடந்திருக்கு. கதிர்க்கு தான் இப்படியெல்லாம் ஆகணும்னு எழுதியிருக்கா. அப்போனா தனா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சோகமாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி. இப்போன்னு பார்த்து சண்டை எதுவும் போட வேணாம்னு சொன்னோன்னே ரகுராம் மட்டும் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது மச்சான் அப்படின்னு சொல்லி மணி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது, சும்மானு இருங்க, இப்போதைக்கு அண்ணங்கிட்ட எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தனா வந்து இங்கேருந்து போயிட்டா, அதைத்தான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே, வாப்பா நம்ம முதல்ல வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நான் சொல்லியே ஆவேன்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் மணி வந்து சொல்லலான் இருக்காங்க. நம்ம ரமணி பாட்டி வந்து இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம், அவங்க பார்த்துப்பாங்க, முதல்ல நம்ம வீட்டுக்கு போவோம், இன்னும் அவங்களால என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியாது, வா போகலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, அவங்க ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நாலஞ்சு பேர் வந்து பார்த்தவங்க வந்து சொன்னோன்னே, சரி நம்ம இங்கேருந்து போகலான்னு சொல்லி அந்த இடத்துல அதான் அம்மாவே சொல்லிட்டாங்கல்ல, அத்தைக்கு கொஞ்சமாவது மதிப்பு மரியாதை கொடுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து கிளம்புறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரகுராம் வந்து நம் நிம்மதியாக வந்து தூங்கட்டும், கொஞ்சம் நேரத்துக்கு தொந்தரவு பண்ண வேணாங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா அதுவும் கரெக்டாக தான் இருக்குது, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுறோங்கிற மாதிரி மணியும் சிவராமனும் பேசுகிறாங்க. இவங்க பேச்செல்லாம் கேட்டுகிட்டு இருந்தால் எதுவும் சரிப்பட்டு வராதுன்னு போகலான் இருக்கிறப்ப, மச்சான் வரப்போ பணம் நிறைய எடுத்துகிட்டு வாங்கங்கிற மாதிரி மணி வந்து சொன்னோன்னே சிவராமன் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட பணத்தை எடுத்துகிட்டு அப்படி வராங்க. எங்கெங்க இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, யாருக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ கதிரை பார்க்கலாம் தான் போகிறோம், தேவையில்லாமல் இந்த விஷயத்தில் வந்து தலையிடாத. எனது கதிரா? யாருங்க? மூணாவது மனுஷன், அவனை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அதுவும் இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, இது உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது கதிரு மூணாவது மனுஷனா, என்னடி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம பார்வதியை பார்த்து கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க.
அவன் தனாவோட புருஷன். அப்படி இருக்கும்போது தனா ஏன் பொண்ணு மாதிரி, என் அண்ணன் பொண்ணாக இருந்தானே ஏன் பொண்ணாக இருந்தானே, நீங்கள் இது மாதிரி பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் அண்ணனே தனாவை தள்ளி தானே வச்சுருக்காங்க. தேவையில்லாமல் இந்த வீட்டிலேருந்து யாரும் போகக்கூடாது, நீங்கள் இங்கே ரெண்டு பேரும் போகவே கூடாது. பத்மா எதுவும் பேசாத, அவ்வளோதான் சொல்லுவேன். தங்கச்சி பேச்சை வேணா சிவராமன் கேட்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் உன் பேச்சை கேட்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். சரிங்க நீங்கள் போங்க, வேணான்னு சொல்ல. ரகுராம் கிட்ட சொல்லிட்டு போங்க, எதுவாக இருந்தாலும் அவர் போக சொன்னார்னா போட்டோம், இல்லாட்டி நடந்த விஷயத்தெல்லாம் அண்ணன் கிட்ட சொல்லிடுவேன்னு பத்மா வந்து பேசுகிறாங்க. அக்கா நீ செய்யறது எதுவுமே வந்து நல்லதுக்கு இல்லை. என்னடி வாங்குறது எல்லாத்தையும் வந்து மறந்துட்டியா? எங்கள் அம்மா இங்கே வந்திருந்தா ஏதாவது பேசுவியா? எங்கள் அம்மா அப்படியே வந்து ஊருக்கு வந்து போயிட்டாங்க, அதனால தான் எல்லாமே வந்து பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கேருந்து போனீங்கன்னா அதுக்கப்புறம் அண்ணன் என்ன நினைப்பாருன்னு தெரியுமா? என் அண்ணன் பேச்செல்லாம் மீறாதீங்க, அது உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. ஆல்ரெடி சிவராமன் என்ன சொன்னாங்க ரகுராமன், என் பேச்சை நீயும் கேட்காம போயிட்டியா, அப்போ நான் என்னை யாருமே மதிக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. இப்படியே தான் வந்து அவர் சொல்லுவார், நாங்கள் போக தான் செய்வோங்கிற மாதிரி சொன்னோன்னே போகக்கூடாதுங்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணோன்னே நாங்கள் போவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து உட்காந்துடுறாங்க. ரகுராம் கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஐயோ இவங்க ரெண்டு பேரையும் போக விடாமல் தடுத்தாச்சு. அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு வா பார்வதினோடனே சிவராமன் கையில் இருக்கிற பத்து லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு அப்படியே உள்ளே வந்து போகிறாங்க. கதிர்கிட்ட எப்படி இருந்தாலும் இந்த பணத்தையாவது கொடுத்து விட்டுறலாம், கதிருக்கு உதவியாக இருக்குன்னு பார்த்தா இவங்க என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து ஒரு மூணு நாலு லட்ச ரூபா கிட்ட செலவாகுமா, நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கள், அதுக்கேற்ற மாதிரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனா என்ன பண்ண போற, நான் வேணா தரட்டா அப்படின்னு சொல்லி மாயாவும் சீனும் கேட்குறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லும்போது இல்லை, நானும் சரி கதிரும் யார்கிட்டையும் கையேந்தி பணம் வாங்கக்கூடாதுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக இருக்கும். ஏய் நான் உன்னோட அக்காடி, எதுக்குடி என்கிட்டலாம் இது மாதிரிலாம் வரவு செலவு கணக்கெலாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவதுன்னா நான் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது கதிர் என்னோட தம்பி மாதிரி, அப்படி இருக்கும்போது அவனுக்காக நான் செய்யக்கூடாதான்னு சொல்லி சீனு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா எங்கள் மேலே அன்பு பாசம் வச்சுருக்கீங்கிற எல்லாமே வந்து ஓகே தான், ஆனால் இதுவே வந்து ஏச்சு பேச்சு ஆகிடும், நான் ரெடி பண்ணிக்கிறேன். தனா உனக்கு யாரை தெரியும், எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் தான் கதிர் கம்பெனி வைக்கிறதுக்கே பணத்தை வந்து ரெடி பண்ணேன். தனா எப்பயாவது காத்தடிக்கிறதுக்கும் எப்போதும் காத்தடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ விரயம் பண்ணாத, இது ரொம்ப முக்கியம். சரி நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் எப்படி இருந்தாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கதிரை பார்க்கறதுக்காக வந்து ரெண்டு மூணு பேர் வந்து போயிட்டு இருக்காங்க.
நான் பார்த்துக்கிறேன். இங்கே ஒரு போட்டி வந்து நடக்குது. அந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டா நிச்சயம் வந்து கை நிறைய வந்து பணம் வந்து கிடைக்கும். அந்த பணம் வந்து போதுமான அளவுக்கு தான் இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தானா. அப்போனா எங்களோட உதவி வேணான்னு சொல்கிறியா? அப்படியெல்லாம் இல்லை சீனு மாமா, நான் ஏன் உங்களை அலட்சியமாக வந்து வேண்டான்னு சொல்ல போகிறேன்? நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல மனசுக்காரங்க. ஆனால் இது உங்கள் அம்மாவுக்கும் அது மட்டும் இல்லாமல் சித்திக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நல்லாவே தெரியும். சரி தானா, அதுக்குன்னு நம்ம எல்லா நேரத்துலையும் வந்து அமைதியாக இருக்க முடியுமா என்ன? ஒத்தாசை பண்ணுறதெல்லாம் ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லைல்ல. தப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்லலாமாம்மா, ஆனால் மற்றவங்க வந்து சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி போட்டி வந்து நடக்கிற இடத்துக்கு போகிறேன். நீங்கள் அது வரைக்கும் கதிரை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க, அது போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி தானா, இந்த நேரத்துலையும் நீ கான்ஃபிடென்ட்டாக இருக்க நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆல் the best தானா, நீ போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வாழ்த்துறாங்க. மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் அடித்து இந்த வாட்டி நம்ம பையன் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சூப்பர் சூப்பர், நான் கூட வந்து சொதப்பறான்னு நினச்சி மூணு வாட்டி சந்தர்ப்பத்தை வந்து பண்ணி கொடுத்தேன். அவன் மூணாவது வாட்டி தான் வந்து ஜெயிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கடைசியில் மணி வேற என்னை பார்த்துட்டான். அவனை வேற வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து கட்டி போட்டுட்டு வந்தேன். உங்கள் மேலே சந்தேகம் வரலையே, சந்தேகம் வந்தா என்ன வரலன்னா என்ன, ஆனால் கதிர் பையன் இப்போ எங்கே இருக்கான்னு தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்து பேரை வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கானா, சரி பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இந்த தகவல் பெரிய ஐயாவுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரகுராம் பேரை வந்து சொல்லாமல் சொல்லிட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. ஐயாவுக்கு வந்து தெரியாது, அதுக்கு பத்மாவும் பார்வதியும் தான் முக்கியமான ஒருத்தவங்களா இருக்காங்க. ஆனால் சீனுவும் சரி தனா மாயா மூணு பேரும் நல்லாவே வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. தம்பியை வந்து பத்திரமா வந்து உள்ளே வந்து இருக்க சொல்லுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம்.